அநுர அலையில் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த அர்ச்சுனா. இலங்கையில் ஏற்பட்ட அனுர அலை தென்னிலங்கை அரசியலில் மட்டுமின்றி தமிழ் தேசிய கட்டமைப்பை தகர்த்ததாக தெரியப்படுகிறது. தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தியுள்ளதாகவும், தமிழர் தாயகத்தில் பாரம்பரிய தமிழ் கட்சி பிளவுபட்டு பற்பல பிரிவுகளாக களமிறங்கி பெரும் தோல்வியை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாறாக கடந்த சில மாதங்களாக பெரும் பேசுபொருளாக இருந்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மீதான மக்களின் ஆதரவு தமிழ் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறுகிய காலத்தில் பிரபலமான வைத்தியர் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் தற்போது ஏற்பட்டுள்ளதாக தேர்தல் முடிவுகள் மூலம் அறிய முடிகிறது. எனினும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுவரை தெரியவில்லை எனவும், இதுவரை வெளியான யாழ் மாவட்ட தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி 59,688 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 53,250 வாக்குகளையும், சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் 21,433 வாக்குகளையும் பெற்றுள்ளார். வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு சாவகச்சேரியில் 5,978 வாக்குகளும், யாழ்ப்பாணத்தில் 1,067 வாக்குகளும், நெடுந்தீவில் 601 வாக்குகளும், கிளிநொச்சியில் 2,098 வாக்குகளும், மானிப்பாயில் 2,413 வாக்குகளும், நல்லூரில் 2,297 வாக்குகளும், பருத்தித்துறையில் 1,572 வாக்குகளும், வட்டுக்கோட்டையில் 1,877 வாக்குகளும் பெற்றுள்ளார். அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் வாய்ப்பு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இலங்கையில் அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் மற்றும் நாடாளுமன்றத்தை பல தடவைகள் பிரதித்துவம் செய்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இம்முறை மக்களால் ஓய்வு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் முடிவுகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 8 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி 1 ஆசனத்தையும், இலங்கை தமிழரசு கட்சி 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.